ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன விளாக் பார்க்க போகிறோன்னா நரிக்குறவ பெண் தெய்வமான உண்மை கதையை தான் நம்ம பார்க்க போகிறோம். இது சோக கதை. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பொண்ணோட பேர் சிங்கம்மா. இந்த சிங்கம்மாவை மேலூர் மட்டும் சுற்று வட்டார மக்கள் மட்டும் இல்லாமல் வெளிநாட்டு மக்களும் ஏராளமான பொதுமக்களும் தங்கள் இஷ்ட தெய்வமாக வழிபட்டு வராங்க. தங்களது வேண்டுதலை நிறைவேற குறவை இன பெண்ணான சிங்கம்மா போலவே வேடமிட்டு நேற்றிக்கடனை செலுத்தி வராங்க. யார் இந்த சிங்கம்மாள்? இவரை தேடி வந்து ஏன் மக்கள் வழிபட்டு வராங்க? அதுக்கு பல கதைகள் இருக்குது. அதை இப்போ நம்ம பார்க்கலாம். பல வருஷத்துக்கு முன்னாடி தஞ்சை மாவட்டத்தை சேர்ந்த குறவை இன தம்பதிக்கு 6 ஆண் குழந்தை பிறந்திருக்கு. அவங்களுக்கு பெண் குழந்தை பிறக்கணும் அப்படின்னு மதுரை பாண்டி முனீஸ்வரர் கோயிலுக்கு வந்து வேண்டியிருக்காங்க. பிறகு அவங்களுக்கு 7வதா ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கு. அவங்க வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்கு மதுரைக்கு வந்திருக்காங்க. வந்த இடத்துல குடில் போட்டு தங்கியிருந்திருக்காங்க. அந்த ஊரில் திருவிழா அப்படின்னு அங்கேயே தங்கியிருந்திருக்காங்க. அந்த திருவிழாவில் அவங்க ஊசிமணி பாசிமணி விற்பனைக்கு சிங்கம்மா அவங்க அண்ணிகளோட போயிருக்காங்க. அப்போ வியாபாரம் முடிஞ்சிட்டு வரும்போது சிங்கம்மா வழி மாறி போயிட்டாங்களாம். கூடாரத்துக்கு வர்றதுக்கு அவங்களுக்கு வழி தெரியலையா. கூடாரத்துக்கு வர தாமதம் ஆயிருச்சான். அவங்க இனப்படி பார்த்தீங்க பெண் பிள்ளைகள் 6 மணிக்கெல்லாம் வந்துடணுமா. சிங்கம்மா வராதனால அவங்க அண்ணன் எல்லாரும் அவங்கள செம்மையாக போட்டு அடிச்சிருக்காங்க. அவங்க அம்மா அண்ணன் எல்லாரும் சிங்கம்மாவுக்கு அவங்களுக்கு பிடிச்ச பூ கறி சோறு எல்லாமே செஞ்சு வச்சுருக்காங்க. செஞ்சு வச்சு சிங்கம்மாவுக்கு கொடுத்துருக்காங்க. அதை சாப்பிட்டுட்டு சிங்கம்மா என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க அம்மாவோட மடியில் தலை சாஞ்சு படுத்திருக்காங்க. படுத்திருந்த சிங்கம்மாவை அவங்க அண்ணன் வந்து உலக்கையால் நெற்றி பொட்டிலேயே அடிச்சிருக்காங்க. சிங்கம்மா அரை உயிரோட இருந்திருக்காங்க. அவங்க வழக்கப்படி பார்த்தீங்கன்னா வட்டக்குழி தான் போட்டு புதைப்பாங்களாம். அதே மாதிரி அரை உயிராக இருக்கிற சிங்கம்மாவை குழி தோண்டி புதைச்சிருக்காங்க. துடி துடிக்க சிங்கம்மாவை குடும்பமே சேர்ந்து கொலை பண்ணியிருக்காங்க. ஐயோ நான் எந்த தப்புமே செய்யலை அப்படின்னு சொல்லி அவங்க கத்தி கத்தி கதறி இருக்காங்க. அதை யாருமே காது கொடுத்து கேட்கல. அந்த பொண்ணுக்கு அப்போ வயசு பார்த்தீங்கன்னா வெறும் 14 தான். சிங்கம்மாவை புதைச்சிட்டு எல்லாரும் அங்கேருந்து போயிட்டாங்க. மறுநாள் காலையில் ஒரு ஆடு மேய்க்கிறவர் அந்த பக்கம் வந்திருக்காரு. ஊ ஊ அப்படின்னு சிங்கம்மா அழுக சத்தம் கேட்டு அங்கே வந்து பார்த்துருக்காரு. பார்த்துட்டு அந்த குழியவும் அவர் தோண்டியிருக்காரு. சிங்கம்மா இறந்து கிடக்கிறத பார்த்து அவர் அதிர்ச்சி ஆயிருக்காரு. அவர் மறுபடியும் புதைச்சி அது மேலே ஒரு கல்லை அங்கேயே வச்சுட்டு போயிருக்காரு. சிங்கம்மா அன்னைக்கு நைட்டு அவர் கனவுல வந்திருக்காங்க. நீ என்னை வழிபட்டு வா, நான் உன்னை நல்லா வச்சுக்கிறேன் அப்படின்னு போய் சிங்கம்மா சொல்லியிருக்காங்க. அவரும் மறுநாள் காலையில போய் சிங்கம்மாவை வழிபட்டிருக்காரு. அவர் சிங்கம்மாவை வழிபட்டதும் அவருக்கு இருந்த கஷ்டம் எல்லாமே போய் அவர் ரொம்ப நல்ல நிலைமைக்கு வந்திருக்காரு. அதை பார்த்த ஊர் மக்களும் சிங்கம்மாவை வழிபட ஆரம்பிச்சிருக்காங்க. ஒவ்வொரு வாரமும் திங்கக்கிழமை சிங்கம்மாளுக்கு சிறப்பு வழிபாடு பண்றாங்க. இங்க குறியும் சொல்றாங்க. குறி சொல்றவங்க பார்த்தீங்கன்னா அவங்க நரிக்குறவ பெண்கள் போலவே வேடமிட்டு அவங்களோட மொழியில தான் பேசி, நரிக்குறவ பெண்கள் கிடையாது, எல்லாமே படித்த பட்டதாரி பெண்கள் தான். இந்த சிங்கம்மா கோயிலுக்கு வந்தால் தங்களோட எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கிறதா சொல்றாங்க.
சிங்கம்மா கோவிலில் இருக்கிற மரத்தில் தொட்டில் கட்டினா குழந்தை உடனே பிறக்கும் அப்படின்னு இங்கே சொல்கிறாங்க. மஞ்சள் கயிறு கட்டினா திருமணம் சீக்கிரமாக நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய வேண்டுதலை இந்த சிங்கம்மா நிறைவேற்றுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே கோயிலில் பார்த்தீங்கன்னா வேண்டுதல்கள் பரிகாரங்கள் சொல்லிட்டு அப்படின்னு எதுவுமே கிடையாது. இந்த கோயிலில் பரிகாரம் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா சிங்கம்மா போலவே வேடம் அணிந்து அவங்களுக்கு பிடிச்ச பூவு, மணி, கருகமணி, கரிசோறு இது எல்லாத்தையும் தான் செஞ்சு இங்கே படையலாக வைக்கிறாங்க. இந்த முறையை கூலி கொடுக்கும் வழிபாட்டு முறை அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. எளிய மக்கள் செய்யக்கூடிய வழிபாட்டு முறை தான் இங்கே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சிறு குறைகளையும் தீர்ப்பாள் இந்த சிங்கம்மாள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு கஷ்டம்னு வந்துட்டா நம்ம சிங்கம்மா கிட்ட போனால் அவள் உடனே நம்ம குறைங்க எல்லாத்தையும் தீர்த்து வைப்பா அப்படின்னு இங்கே சொல்கிறாங்க. இந்த சிங்கம்மா அவங்க வம்சத்தையே அழிச்சிட்டாங்க அப்படின்னு இங்கே சொல்கிறாங்க. இந்த சிங்கம்மா கையில் வச்சுருக்காங்களே அதுதான் அவங்கள வந்து தலையில் அடித்த அந்த உலக்க அப்படின்னு இங்கே சொல்கிறாங்க. தப்பே பண்ணாமல் ஒரு சின்ன பொண்ணு இவ்வளோ வேதனையை அனுபவித்து துடி துடிக்க இறந்துருக்கா. அவள் அதே இடத்துல தெய்வமாகவும் ஆகி அங்கே இருக்க ஊர் மக்களுக்கும் மற்றவங்களுக்குமே நல்லது செஞ்சுட்டு வரா. காவல் தெய்வமாக அந்த சிங்கமாக இருக்கா. இந்த கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரை மேலூர் மில்கேட் அப்படின்ற கிராமத்தில் தான் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ரோட்டோரமாக தான் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனலை யாராவது பார்க்குறதா இருந்தால் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Okay friends, bye.